இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Hola! Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருக்கிறார் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி திரு balachandran அவர்கள். வணக்கம்.
வணக்கம் கலைச்செல்வி. வணக்கம்
சார். இப்போ முக்கியமா இந்த விஷயம் மாநில பாடத்திட்டம்னு வரும்போதே அடுத்த கேள்வி என்னன்னா, போட்டி தேர்வுகளை சமாளிக்க முடியல. UPSC தேர்வா இருக்கட்டும், JEE தேர்வா இருக்கட்டும், நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் பின்தங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது திரும்ப திரும்ப பேசப்படக்கூடிய விஷயம். வரக்கூடிய அந்த ரிசல்ட்டும் பார்த்தோம்னா ஓரளவுக்கு நம்ம அதை பத்தி நம்ம விவாதிச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல என்ன சிக்கல் வருது சார்?
யானையை பறக்க சொல்லக்கூடாது, பருந்துதான் பறக்கும், யானை கம்பீரமாக நடக்கும். நீங்க இங்க ஒரு சிஸ்டம் வச்சுட்டு, எஜுகேஷன் சிஸ்டம் வச்சுட்டு, உங்க நீட்டுக்கு வந்து CBSE சிஸ்டத்துல தான் தேர்வு இது வந்து தாள் அமைக்கப்படும்னு சொன்னா அது எந்த விதத்துல நியாயம்? நீங்க CBSE பாடத்திட்டத்தை வச்சுதான் நாங்க எக்ஸாம் பேப்பர் செட் பண்ணுவோம் அப்படின்னு நீட்ல சொல்றீங்க. சரி, அடுத்து உங்க UPSCல சொல்றேன். UPSCல இத்தனை இடைஞ்சல்களை மீறி இந்த தரம் தமிழ் மாணவர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுல ட்ரைனிங்கான பல பேர், அவங்க தமிழ் மாணவர்கள் இல்லை, அவங்க பல பேர் வந்திருக்காங்க. உண்மையில வந்து மிகப்பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? UPSC எக்ஸாம்ல எல்லா மொழியிலையும் தேர்வு எழுதலாம்னு சொல்லிட்டோம்னு சொல்லி திரும்ப திரும்ப தம்பட்டம் அடிக்கிறாங்க. UPSCல 3 ஸ்டேஜ் இருக்கு. முதல்ல ப்ரிலிமினரி, அடுத்து மெயின் எக்ஸாம், அதுக்கப்புறம் வைவா ஓசி இன்டர்வியூ. இந்த ப்ரிலிமினரியில வந்து objective type question, yes or no தான் சொல்லணும். அதுக்கு வந்து ஆங்கிலத்திலையும் இந்தியிலையும் மட்டும்தான் வினாத்தாள் இருக்கு. இப்ப இந்தி பேசுற மாநிலத்தை சேர்ந்த பையன் தன்னுடைய தாய்மொழியில வினாவை படிக்கிறான், டக்குன்னு புரிஞ்சு எழுதுறான். இந்தி பேசாத மாநிலத்தை சேர்ந்த இந்தி தெரியாத மாணவன் வந்து பரீட்சைக்கு போறது வந்து ஆங்கிலத்துல படிச்சு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தாய்மொழியில புரிஞ்சுக்கிற அளவுக்கு இன்னொரு மொழியில புரியாது. அதுவும் இந்த கிராமத்துல இருந்து வர்றவங்களுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்ப 100 வினாக்கள் இருக்குன்னா அவங்க 100 வினாக்களை வந்து இந்தி பேசுற ஒரு மாணவர் வந்து 90 நிமிஷத்துல அந்த 100 வினாக்களையும் புரிஞ்சுக்கிட்டு பதில் கொடுக்க முடியும்னா, இவங்க ஆங்கிலத்துல படிச்சுட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு இவங்களுக்கு 120 நிமிடங்களுக்கு மேல ஆகும். இது ஒரு ஓர வஞ்சனை, இது ஒரு அநியாயம். கேட்டா UPSC சொல்றாங்க எங்களுக்கு லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட் இல்லைன்னு ஒரு கூச்சம் இல்லாம ஒரு பெரிய பொய்யை சொல்றாங்க. என்ன லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட் இல்லை? பார்லிமெண்ட்ல இன்னைக்கு வந்து ஒவ்வொரு எம்பியும் பேசும்போது எல்லா மொழியிலையும் பேசலான்னு இருக்கு. குமரி அனந்தன் தமிழ்ல பேசினாரு. அந்த தமிழ்ல அவர் பேச பேச உடனடியாக ஆங்கிலத்திலும் இந்தியிலும் மொழிபெயர்ப்பு நடக்கும், இன்ஸ்டன்ட் டிரான்ஸ்லேஷன் நடக்கும். அப்படி இருக்கும்போது இங்க வந்து மொழி வல்லுநர்கள் இல்லையா? அந்த கொஸ்டின் பேப்பரை வந்து இதுல மாற்ற முடியாதா? மற்ற மொழிகள்ல வந்து எழுத முடியாதா? நிச்சயமா எழுத முடியும். அதனால இது வந்து அவங்கள வந்து நான் சொன்ன ஒரு காலை கட்டிட்டு அடுத்தவங்களோட ரேஸ்ல ஓடுனா எப்படி ஓட முடியும்? அந்த நிலையில தான் இன்னைக்கு வந்து இருக்காங்க இந்தி பேசாத மாநிலத்தை சேர்ந்தவங்க. எல்லா வழியில முந்தையெல்லாம் ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் ஒன்று இருக்கு. அதுக்குன்னே சொல்லி ரீஜனல் டைரக்டர் இருப்பார். பல இதில் லக்னோவில் இருக்காங்க, சென்னையில் இருக்காங்க, பெங்களூர்ல இருக்காங்க, இது மாதிரிலாம் இருப்பாங்க. அப்போ ரயில்வேஸ்லயோ இன்கம் டேக்ஸ்லயோ கிளாஸ் 3 கிளாஸ் 4 ஸ்டாஃப் எல்லாம் ரெக்ரூட் பண்ணும்போது அந்த ரீஜனை சேர்ந்தவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும் பேங்க் எல்லா இடத்துலையும். இன்னைக்கு இதுல வந்து ரயில்வேஸ்ல வந்து 238 இடம் இருக்குன்னா ரெண்டே ரெண்டு பேர் தமிழ் சொல்றாங்க. ஏன் மற்றவங்களுக்குலாம் தகுதி இல்லையா? எதனால இந்த இது நடக்குது? பல குறைகள் இருக்கு. இவங்க பண்ற பல காரியங்கள் தவறான காரியங்கள்.
ஆனா இந்த யூபிஎஸ்சில மாநில மொழியும் எழுதலாம் அப்படிங்கிறது இருக்குல்ல சார்?
மெயின்ல மட்டும்தானுமா இருக்கு. நீங்க இந்த பிரிலிமினரியில பாஸ் பண்ணிட்டு போயிட்டா அடுத்து மெயின்ல எழுதலாம். பிரிலிமினரிலேயே உங்களுக்கு தடைக்கற்களை வச்சிடுறாங்கல்ல, உங்களுடைய மாநில மொழியில இல்லையே. பிரிலிமினரி எக்ஸாம்ல வந்து இந்தியிலையும் ஆங்கிலத்திலையும் மட்டும்தான் இருக்கு. இது ரொம்ப பெரிய இடைஞ்சலா இருக்கு இந்தி பேசாத மாநிலங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு. தமிழ்ஸுக்கு மட்டும் இல்ல, இங்க கர்நாடகாசுக்கும் இருக்கு, மலையாளிஸுக்கும் இருக்கு, தெலுங்கு பீப்புள் இருக்கு, பெங்காலிஸுக்கு இருக்கு, ஒரியா பீப்புளுக்கு இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு இந்த ப்ராப்ளம். சொல்லியாச்சு யூபிஎஸ்சில. அவங்க எங்களுக்கு மொழி வல்லுநர்கள் இல்லைன்னு சொல்லி திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளை மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கும் ஒரு வழக்கு போடணும். இப்ப வேற வேலையே இல்லையா அந்த நாட்டுல எல்லாருக்கும்? எதுக்கு எடுத்தாலும் கேஸ் போடணுமா?
சார், அதே சமயம் தமிழ்நாட்டுல சிபிஎஸ்சி பள்ளிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அங்கீகாரமும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. நம்மளுடைய மாநில பாடத்திட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. நம்ம அதுக்கு அடுத்த லெவலுக்கு போறதுக்கு முயன்று கொண்டிருக்கிறோம். ஆனா சிபிஎஸ்சி உடைய வரவும் ஏன் அதிகமா இருக்கு? இப்ப இருமொழி கொள்கைன்னு நம்ம வச்சிருக்கிறோம். இப்ப சிபிஎஸ்சி பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு. கடந்த 8 ஆண்டுகள்ல 882 சிபிஎஸ்சி பள்ளிகளுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. இது அடுத்த கட்டத்துக்கு இது எப்படி சார் நகர்வு இருக்கும்?
இந்த நீட்டு மூலமா மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியும் சிபிஎஸ்சி பள்ளிகள் தமிழ்நாட்டில் இருந்துச்சு. அந்த சிபிஎஸ்சியில் படித்தவங்களும் மெடிக்கல் காலேஜுக்கு வந்து ட்ரை பண்ணாங்க, தமிழ்நாடு மெடிக்கல் காலேஜ் ட்ரை பண்ணாங்க. 2% 3% கூட நேரம் கிடையாது. இப்போ நீட்டு பரீட்சை வந்ததுக்கப்புறம் சிபிஎஸ்சிலேருந்து வர்றவங்க ஏறக்குறைய 30-35% மேலே, எனக்கு எக்ஸாக்ட் பெர்சன்டேஜ் தெரியாது, மிகப்பெரிய அளவில் வந்துகிட்டு இருக்காங்க. ஏன்? நான் ஏற்கனவே சொன்னேன், சிபிஎஸ்சி சிலபஸ் அடிப்படையில் வினாத்தாள்கள் அங்கே அமைக்கப்படுகின்றன. அப்போ தன் புள்ள டாக்டர் ஆகணும்னு நினைக்கிற ஒரு பெற்றோர் வந்து என்ன நினைப்பாங்க, பேசாம சிபிஎஸ்சியில் போட்டுருவோம், ஏன்னா இதுல வந்து ஸ்டேட் போர்டில் இருந்தால் சரி, கொஸ்டின் பேப்பரே வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்களா இல்லையா? அதனாலதான் சிபிஎஸ்சி பள்ளிகள் பெருகுது. இதுதான் உண்மை.
ஆனா நீட்டு வந்ததுக்கு பிறகுதான் பெருகுதுன்னு இல்ல சார், அதுக்கு முன்பே இருந்திருக்கு. 2011ல 29 தான் இருந்தது. அப்பெல்லாம் நீட்டு கிடையாது.
ஆமா,
அதற்கு பிறகும் படிப்படியா அது வந்து பெருகிட்டு தான் இருக்கு. தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
அந்நியாரம் அந்நியாரம் அந்த 2011 வந்து உண்மை நிலவரம் வந்து என்னன்னா, CBSE syllabus was analytical in character. பல ஸ்டேட் போர்டுடைய இது வந்து கன்சம்டிவ் இன் கேரக்டர், மனப்பாடம் பண்ணா நல்ல மார்க் வாங்கலாம்னு இருந்தது. ஆனா சிபிஎஸ்சியில் வந்து அனாலிட்டிக்கல் வந்து it in my opinion it was a better system. இது பல ஸ்டேட் போர்டை விட அது வந்து பெட்டரா இருந்தது. ஆனால் இவங்க வந்து 2014க்கு அப்புறம்னு நினைக்கிறேன், ஸ்டேட் போர்ட்டுடைய இது வந்து சிலபஸ் கம்ப்ளீட்டா ரிவைஸ் பண்ணாங்க. இன்னைக்கு ஸ்டேட் போர்டும் வந்து மோஸ்ட்லி அனலிட்டிக்கல். இன்னைக்கு வந்து சிபிஎஸ்இ பள்ளிகள் அதிகமாக துவங்குறது காரணம், இந்த ஸ்டேட் போர்டு எவ்வளவு அனலிட்டிக்கலா இருந்தாலும் சிபிஎஸ்இ இருந்தா தான் அனைத்து இந்திய அளவில் வேலை வாய்ப்புகள் அதிகமாகும் அப்படின்னு பெற்றோர்கள் வந்து பரவாயில்ல நினைக்கிறாங்க. அவங்கள குறை சொல்ல முடியாது.
இது நினைப்பா, இது உண்மையா இருக்குதா சார்?
உண்மை உண்மை. நான் தான் சொல்றேன், நீட்ல வந்து நீங்க வந்து செலக்ட் ஆகணும்னா இதுல படிச்சிருந்தீங்கன்னா, சிபிஎஸ்சில படிச்சிருந்தீங்கன்னா ஈஸியா செலக்ட் ஆகலாம். ஏன்னா அந்த சிலபஸ் பேசிஸ்ல தான் கொஸ்டினே கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் எஸ்பிஐ பத்தி முந்தைய ஒரு காலத்துல ஒரு ஜோக் அடிப்போம். எஸ்பிஐ, நான் கேனரா பேங்க்ல வந்து இந்த டைரக்ட்லி ரெக்ரூட் இந்த ப்ரொபேஷனர் டெஸ்ட்ல வந்து நான் பாஸ் பண்ணேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் எஸ்பிஐ எழுதினாரு. எஸ்பிஐ எழுதிட்டு அவர் வந்து எஸ்பிஐல வந்து பாஸ் பண்ண முடியாது, அப்படி ஏன் பாஸ் பண்ண முடியாது? இப்போ கேனரா பேங்க் எழுதினார். கேனரா பேங்க்ல அவர் பாஸ் பண்ணிட்டார். நீ உனக்கு தான் புத்திசாலித்தனம் இருக்குல்ல, எஸ்பிஐல ஏன் பாஸ் பண்ண முடியாதுன்னு. அது அவங்க கேள்வி வந்து இந்த வேதத்தை பத்தி, மகாபாரதத்தை பத்தி, ராமாயணத்தை பத்தி எல்லாம் நிறைய கேள்வி இருக்கு. அதெல்லாம் எனக்கு தெரியல, பதில் தெரியல. அப்ப நீங்க எந்த கேள்வியை அமைக்கிறீர்கள்? சில பேருக்கு வசதியான கேள்வியை அமைச்சா அந்த வசதி குறைவு இல்லாதவங்க வந்து ஃபெயில் ஆயிடுவாங்க. இதெல்லாம் ரொம்ப சூட்சுமம். அப்போ கேனரா பேங்க்ல அப்படி பண்ணல. கேனரா பேங்க்ல அதாவது இந்த உயர் வகுப்பு என்று சொல்லப்படுபவர்கள் தான் அந்த காலத்துல எல்லா பேங்க்லயும் இருந்தாங்க. ஆனா கனரா பேங்குடைய எத்திக்ஸ் ஒரு மாதிரி இருந்தது, ஸ்டேட் பேங்க்குடைய எத்திக்ஸ் அது மாதிரி இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். எது உண்மைங்கிறது அவருக்கு தான் தெரியும். ஏன்னா நான் ஸ்டேட் பேங்க் நான் பரீட்சை எழுதுனது இல்லை, எனக்கு தெரியாது. அப்போ இன்னைக்கு சிபிஎஸ்இ தேர்வு இது வந்து வினாத்தாள்கள் வந்து சிபிஎஸ்இ சிலபஸுடைய அடிப்படையில வந்து அவங்க அமைச்சாங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட் போர்டு பையனை வந்து நீ ஏன் சரியா செய்யலை நீட்லன்னு சொல்லி கேட்டா, நான் சொன்ன மாதிரி யானை கம்பீரமாக நடக்கும், பருந்துதான் பறக்கும். யானையை வந்து பருந்து மாதிரி பறந்து செல்ல வேண்டியது அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. அது புத்திசாலித்தனமா இல்லை.
சார், அப்போ நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா உங்களோட ஃப்ரெண்ட் எழுதினாரு அப்படின்னு சொன்னீங்கல்ல எக்ஸாம், அப்போ 2014க்கு முன்பே இருக்கும்ல சார் இது?
இல்ல, 1975 சொல்றேன் நான். என் வயசை பார்த்து பேச.
அப்ப வந்து மத்தியில யாரு இருந்தாலும் சரி, அவங்களுடைய எண்ணம் உயர் வகுப்புக்கு ஏத்த மாதிரிதான் பாடங்கள் அமைக்கிறது, அவங்க கொஸ்டின்ஸ் கேட்கறது எல்லாம் பாடத்திட்டத்துல எல்லாம் அப்படிதான் வருதுன்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்ல, அதாவது அவர் சொன்னதை நம்பி அதுதான் முழு உண்மைன்னு சொல்லி நான் வாதிட முடியாது. ஆனா அவர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, இந்த சான்ஸ்கிரிட் ரிலேட்டடா வந்து நிறைய கொஸ்டின் இருக்கு, அதெல்லாம் எனக்கு விளங்காது, எனக்கு அந்த பேக்ரவுண்டு கிடையாது. ஏன்னா அதே நண்பர் வந்து கேனரா பேங்க்ல எஸ்கேம்ல பாஸ் பண்ணியிருக்காரு சொல்லிட்டு அவர் சொல்றாரு எஸ்பிஐல பாஸ் பண்ணாத காரணம் சொன்னார். ஸோ ஒன்று அவர் சொன்னது கரெக்டாக இருந்திருக்கும், இல்லை எஸ்பிஐல பாஸ் பண்ணாதுக்கு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லியிருக்கணும். ரெண்டுல ஒன்று தான் கரெக்டாக இருக்கணும். இன்னைக்கு நான் சொல்றேன்ல, மத்திய இது ஒன்றிய அரசுடைய நிறுவனம் வந்து தர நிர்ணயம் பண்ணியிருக்காங்க இந்தியாவில் உள்ள எல்லா கல்லூரிகளையும். அவங்க சொல்றபடி பார்த்தா தமிழ்நாடு நல்லா பிரமாதமா இருக்கு. இவர் சொல்றபடி பார்த்தா, ஆளுநர் சொல்றபடி பார்த்தா தமிழ்நாட்டுடைய பாடத்திட்டம் ரொம்ப மோசமா இருக்கு. ரெண்டுல ஒண்ணு தானே கரெக்டா இருக்கும்.
யாரோ ஒருத்தர் பொய் சொல்றாங்க, அதுல சந்தேகமே இல்லை. யார் பொய் சொல்றாங்கன்னு நீங்க தான் தீர்மானிக்கணும்.
சார், அப்போ அடுத்த கட்டமா நம்ம இதுக்கு தீர்வுன்னு எப்படி பாக்குறது சார்? இந்த மோதலே இருக்க ஆளுநர் விமர்சனம் எல்லாம் தாண்டி தேசிய அளவுல இப்படிதான் அடுத்த தேர்வு செட்டப்பே இப்படிதான் போகும்னு இருக்கு. மத்தியில யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி இந்த அளவுக்கு தான் போக ஆரம்பிப்பாங்க. அப்ப நம்ம மாநில பாடத்திட்டம்னு வச்சிருக்கோம், அப்கிரேடு நமக்கு தேவைப்படுதா? அடுத்த கட்டமா இதுக்கான தீர்வுங்கிறத நம்ம எப்படி பாக்குறது சார்?
இல்ல, எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. இந்த அரசு வந்து ஒரு நாடு ஒரு தேர்தல்ங்கிறாங்க, ஒரு நாடு ஒரு ரேஷன் கார்டுங்கிறாங்க, அப்படி ரொம்ப மறைமுகமா ஒரு நாடு ஒரு மொழின்னு கொண்டு வர பாக்குறாங்க. இந்த ஒரு நாடு ஒரு மொழின்னு சொல்றது இந்த நாட்டுல செல்லவே செல்லாது. ஏன்னா இது பன்முகத்தன்மை உள்ள நாடு. இப்ப இவர் வந்து ராகுல் காந்தி வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நாங்க வந்தோம்னா நீட்டை வந்து we will leave it to the option of the state governments அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு ஒன்று வச்சிருக்காங்க. அதுல ஒரு டார்கெட் என்னன்னா, இந்த இது படிச்சுட்டு கிளாஸ் 10 வரைக்கும் முடிச்சுட்டு ப்ளஸ் 2க்கு போகும்போது அட்ரிஷன் ரேட்னு சொல்லுவோம். மேலே படிக்காதவங்க 50%க்கு மேலே, அதுக்கு மேலே படிக்காதவங்களா போயிடுறாங்க. அதனால கிளாஸ் 10ல இருந்து கிளாஸ் 12க்கு போறதுக்கு ஒரு 50% போக வைக்கிறதுக்கு நம்ம இத்தனை ஆண்டுகளுக்குள்ள நம்ம வந்து அதுக்கான ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிறது NEP உடைய ஒரு ரெக்கமெண்டேஷன். தமிழ்நாட்டில் ஏற்கனவே 50%க்கு மேலே போயாச்சு. அப்போ தமிழ்நாட்டுக்கு அந்த NEP என்ன பிரயோஜனம் கொடுக்குது, அந்த பர்டிகுலர் பாலிசி? அப்போ அதை வந்து நம்ம மேல புகுத்துனால என்ன அர்த்தம் இருக்கு? மாநிலங்களுடைய கல்வி வளர்ச்சி வந்து யூனிஃபார்மா இருந்ததில்லை. ஒவ்வொரு பல்வேறு காரணங்கள்னால மாநிலங்களுடைய கல்வி வளர்ச்சி வேற வேற மாதிரி இருந்தது. நமக்குன்னு சொல்லி ஒரு பாரம்பரியம் இருந்தது. சங்க காலத்துல வந்து ஒரு பாட்டு ஒண்ணு சொல்லுவாங்க, அது ஒரு கர்ண பரம்பரை கதை. இவர் நக்கீரன் வந்து கடவுளையே பார்த்து கேட்டார், கடவுளுக்கு கோவம் வந்துருச்சான், உன் பாட்டுல பிழைன்னு சொல்லி சொன்னோன்னே சிவபெருமானுக்கு வந்து கோவம் வந்துருச்சான். சங்கை கீறு கீரன்று இருக்கும் கீரனோ என் பாட்டில் பிழை சொல்ல வல்லான் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். நீ யார்? ஒரு சங்க இருக்கிற சாதாரண ஜாதியை சேர்ந்தவன், நீ வந்து நான் வந்து ஒரு கடவுள், என்னுடைய பாட்டுல நீ குறை சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நக்கீரன் சொன்னாராம், சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனார்க்கு ஏது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், அரணே முன்போல் இறந்துண்டு வாழோம். நீ வந்து இப்படி சுடுகாட்டுல இருந்துட்டு ஒவ்வொரு வீடா போய் பிச்சை எடுத்துட்டு திரியிற, நீ தொழில் செய்யற என்னைய பார்த்தா கேள்வி கேட்கிற அப்படின்னு சொல்லி கேட்டான். இறைவனை பார்த்து ஒரு மனிதன் கேட்டான் அப்படிங்கிற கதையுடைய பேசிஸ் என்ன? செய்யும் தொழிலே தெய்வம். அது தவிர irrespective of whatever profession you are, you had the opportunity to educate yourself. சங்க காலத்தில் நம்ம தெரியுற மிகப்பெரிய உண்மை என்ன? அந்த சங்ககால புலவர்கள் என்னென்ன பின்புலத்தை கொண்டவர்களாக இருந்தார்கள்? மிக சாதாரண தொழில் என்று இன்று கருதப்படுகின்ற தொழிலை செய்பவர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் புலமை படைத்தவர்களாக இருந்தார்கள். அவர்களால் கவிதைகளை படைக்க முடிந்தது. கணியன் பூங்குன்றன் வந்து ஒரு அக்கௌண்டன்ட். கணியன் அவர் வந்து என்ன சொன்னார்? யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரர் வாரா, பெரியோர் என்றலின் வியத்தலும் இளமே, சிறியோர் என்றலின் இகழ்தல் அதனிலும் இளமே. எப்படிப்பட்ட வார்த்தை சொன்னது யாரு? அப்ப அப்படிப்பட்ட பாரம்பரியம் தமிழ்நாட்டுக்கு இருக்கு. எல்லா ஊர்லயும் அந்த பாரம்பரியம் இருந்ததா? இல்லாம இருந்திருக்கலாம், அது அவங்க தப்பு இல்லை. அப்ப இந்த ஊர்ல உள்ள கல்வி அட்வான்ஸ்மெண்ட் எப்படி இருந்தது, வளர்ச்சி எப்படி இருந்தது, இன்னொன்னு எப்படி இருந்தது, அது ரெண்டையும் ஒண்ணு சேர்க்கணும்னா இப்ப ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு பாலிசி கொண்டு வந்தோம்னா தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி நீங்க மேல வாங்கன்னு சொல்லலாம், மற்ற மாநிலங்கள் இருந்துச்சு கீழே, அதனால நீயும் கொஞ்சம் கீழே வா அப்படின்னு சொன்னா அதுல என்ன அர்த்தம் இருக்கு? அதைத்தான் இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வந்து சொல்லுது. அதனாலதான் அப்ஜெக்ஷன். அதனால வந்து இந்த யூனிஃபார்மிட்டி, இந்தியா வந்து யூனிட்டி அல்லது யூனிஃபார்மிட்டி ரெண்டுல ஒண்ணுதான் இருக்க முடியும், ரெண்டும் இருக்க முடியாது. யூனிட்டி வேணும்னா நீங்க யூனிஃபார்மிட்டியை கைவிட்டுறணும். பாரதியார் சொன்னார், செப்பு மொழி 18 உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் அப்படின்னு சொன்னார். இந்த செப்பு மொழி ஒன்றுடையாள்னு சொல்லி யாராவது முயற்சி பண்ணா பாரத நாட்டின் சிந்தனை 18,000. அப்படி சிந்தனை 18 ஆகிறதுக்கான முதல் குற்றவாளிகள் செப்பு மொழி ஒன்றுன்னு சொல்லி முயற்சி எடுக்கிறவங்க தான். அதை அவங்க தெரிஞ்சுக்கணும். இந்த நாடு பாரத நாடு, பழம்பெரும் நாடு. அவர் சொன்னார் பாரதியார், நீர் அதன் புதல்வர், இந்நினைவகற்றாதின்னு சொன்னார். தயவு செய்து நாட்டை துண்டாடிடாதீங்க. இது அற்புதமான ஒரு நாடு, எல்லோருக்கும் சொந்தமான நாடு. இந்த நினைப்பு ஆள்றவங்களுக்கு இருந்ததுன்னா நாங்கள் வந்து ஆள்பவர்கள் எங்களை ஆளத் தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள், வெறுமனே வாழத் தெரிந்தவர்களாக இல்லை அப்படின்னு நாங்க நினைப்போம். அந்த நினைப்பை கொண்டு வர வேண்டியது ஆள்பவர்களுடைய இது கேர், அவர்களுடைய அக்கறை இருக்கணும் அதுல.
சரி சார். நிறைவா ஒரு சுருக்கமா ஒரு கேள்வி. நம்மளுடைய பெருமை சரி, மாநில பாடத்திட்டம், நம்மளுடைய மாணவர்களுடைய அந்த அறிவு, அதெல்லாம் சந்தேகம் கிடையாது. ஆனா அடுத்த கட்டம் போறதுக்கான வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்கள், அந்த அப்கிரேடா இருக்கட்டும், அடுத்து வேலை வாய்ப்புகள் பெருகுவதாக இருக்கட்டும், இந்த விஷயத்துக்கு என்ன தேவைப்படுது, இப்போதைக்கு தேவைப்படுவது என்னவாக இருக்கிறது?
இல்ல, அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உதாரணமா இந்த அண்ணா யூனிவர்சிட்டியை வந்து இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் எக்ஸலன்ஸ்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொபோசல் இருந்தது. இப்போ இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் எக்ஸலன்ஸ் சொல்லணும்னு அங்கே ரிசர்வேஷன் இருக்காதுன்னு சொல்லி சில பேர் சொன்னாங்க. இப்போ ரிசர்வேஷன் ஒருத்தர் கேட்ட ரிசர்வேஷன் இல்லைன்னா என்னங்க, இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஆக்கி பல கோடி ரூபாய்களை கொண்டு வந்து புது புது டெக்னாலஜி கொண்டு வந்தா இங்க 2 பேர் நோபல் பரிசு வாங்குற அளவுக்கு முன்னேற்றலாம்ல, நாட்டுக்கு பெருமை தானே அப்படின்னு. ஆனா நான் என்ன நினைக்கிறேன், அந்த நோபல் பரிசு வாங்குறது ஒரு பிரமிடல் குரோத், பேஸ் வந்து ரொம்ப இன்டாக்டா இருக்கணும். நீங்க ரிசர்வேஷனை கட் பண்ணாம ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆளுங்க வந்து ஓரளவுக்கு தான் போறாங்க நிலைமை இருக்கட்டும். ஆனா second generation third generation Nobel பரிசு வாங்கிடுவாங்க, வாங்க முடியும். சர் CV Raman வந்து இந்தியாவில் ரிசர்ச் பண்ணி தான் நோபல் பரிசு வாங்கினார், சந்தேகமே இல்லாம. அதனால அப்படிப்பட்ட ஒரு நிலையத்தான் நம்ம வந்து தேடணும். வளர்ச்சி என்பது எல்லோருக்கும் பொதுவான வளர்ச்சியா இருக்கணும். அதுல இந்த தமிழக அரசு மிகுந்த முனைப்பு காட்டுகிறது என்றால், நீதி கட்சி காலத்திலிருந்து எல்லா தமிழக அரசும் அதுல முனைப்பு காட்டியிருக்காங்க. இன்டகிரேட்டட் குரோத், ஒருங்கிணைந்த வளர்ச்சி, அதுதான் ஒரு நாட்டின் ஒரு மாநிலத்தின் உண்மையான வளர்ச்சி. இப்ப இவங்க பண்றது எல்லாம், அப்ப ரிசர்வேஷன்ல வர்றவங்க வந்து ஒரு நல்ல ஒரு உதாரணம் சொல்றேன். நான் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சேன், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி. பாக்கியராஜனுடைய நண்பர் ஒருத்தர், அவர் தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு வந்தார். இந்த பாக்கியராஜ் ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து தடுமாறுவார்.
ஓ, என்கிட்ட பக்கத்துல வந்து என் பைனரி காம்பவுண்ட்னா என்னையா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இது மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் கேட்பாரு. நான் சிரிச்சுக்கிட்டே அவர்கிட்ட வந்து சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் இயர்ல அவர் சரியா படிக்கல அப்படின்னு நாங்களாம் நினைச்சோம். செகண்ட் இயர்ல வந்து கொஞ்சம் தேறிட்டாரு. தேர்ட் இயர்ல நானும் டிஸ்டிங்ஷன் வாங்கினேன், அவரும் டிஸ்டிங்ஷன் வாங்கினாரு. அவர் எந்த விதத்துல குறைஞ்சாரு? அப்போ நீங்க அவருக்கு வந்து ஊக்குவிக்காம நீங்க வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சான் இவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டா, அல்லது கிராமப்புறத்துல படிச்சா இவனுக்கு என்ன தெரியும்னு கேட்டா, கிராமப்புறத்துல இன்ஃபோசிஸ் வந்து கிராமப்புறத்துல இருந்தும் நகர்ப்புறத்துல இருந்தும் ரெக்ரூட்மெண்ட் பண்ணும்போது அவங்க ஒண்ணு சொன்னாங்க, நகர்ப்புறத்துல இருந்து வர்றவங்க நல்லா ஆங்கிலம் பேசுறாங்க, கிராமப்புறத்துல இருந்து வர்றவங்க வந்து சிக்கலை தீர்த்து வைக்கிறதுல கெட்டிக்காரங்களா இருக்காங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. கிராமப்புறத்துல இல்லாத கொடுமைகளை எல்லாம் பார்த்து அனுபவிச்ச அந்த குழந்தை ஏற்கனவே வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் இன் ரிசர்வ் நிறைய அதிகமாயிருச்சு. அதனால சிக்கலை தீர்த்து வைக்கக்கூடிய மனப்பான்மை, because he survives amidst various problems. அதுவே ஒரு பெரிய பாடம் வாழ்க்கையில. இது எல்லாத்தையும் மனசுல வச்சு பார்த்தோம்னா தமிழ்நாடு அரசுடைய கல்விக் கொள்கை பேஸ் அடிப்படை ரொம்ப சரியா இருக்கு. இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியுடைய அடிப்படை ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு. அதுதான் மறுபடியும் வர்ணாசிரமத்தை கொண்டு வர முடியாது. மூணாவது வகுப்புல வந்து நாங்க வந்து ஸ்கிரீனிங் டெஸ்ட் வைப்போம், அஞ்சாவது வகுப்புல வைப்போம். நான் சொன்னேன்ல, பாக்கியராஜுக்கு ஃபர்ஸ்ட் இயர்ல ஸ்கிரீனிங் டெஸ்ட் வச்சா அவரை வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. ஆனா தேர்ட் இயர்ல நானும் டிஸ்டிங்ஷன், அவரும் டிஸ்டிங்ஷன். அப்ப என்ன வித்தியாசம் இருந்தது? அவருடைய புத்தி கூர்மைக்கு ஆங்கிலம் வந்து கொஞ்சம் ஒரு இடர்பாடா இருந்தது ஃபர்ஸ்ட் இயர்ல. But he made up very quick, he can. ஏன்னா பேசிக் லெவல் ஆஃப் ஐக்கியூ வந்து எனக்கும் அவருக்கு வேறுபாடு கிடையாது. அதனால அவரால் மேல வர முடிஞ்சது, ரொம்ப எளிதா வர முடிஞ்சது. அதனால இதைத்தான் நம்ம வந்து பார்க்கணும், இது ரொம்ப முக்கியமா பார்க்கணும். அது வந்து நீங்க கேட்கறீங்களே தமிழ்நாடு எதிர்காலத்தில் எப்படி இருக்கணும்னா, இந்த பாதையில் தான் செல்ல வேண்டும். எல்லோருக்கும் எல்லாம் என்கிற வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டும். அந்த வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா எல்லாரும் அம்பேத்கர் ஆகல, ஆனா ஒருத்தர் ஆனாரே, அதுதானே முக்கியம். அம்பேத்கர் இந்த வாய்ப்பு பரோடா மன்னர் கொடுக்காம இருந்தா அவர் என்ன பண்ணியிருந்திருப்பாரு? ஒரு கூலி தொழிலாளி அனுப்பி வச்சிருந்திருப்பாங்க. எங்க இருக்க வேண்டிய நபர் எங்க இருந்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. அதனால அதுதான் முக்கியம் வாழ்க்கையில. எல்லோருக்கும் வாய்ப்புகள், எல்லாரும் உயர்ந்துட முடியாது, ஆனால் உயரக்கூடியவர்கள் சம வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும். இவர் ஒரு ஆங்கில கவிஞர் சொன்னார், full many a gem of purest ray serene the dark unfathomed caves of ocean bare. விலைமதிக்க முடியாத மாணிக்க கற்கள் மிக ஆழமான சமுத்திரத்தின் அடியில் நசுங்கி கிடக்கின்றன. Full many a flower is born to blush unseen and waste its sweetness on the desert air. மனம் பரப்பும் மலர்கள் பாலைவனங்களில் தங்களுடைய மனத்தை கருக கருக வைத்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் மடிந்து கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கக்கூடாது. பாரதியார் வந்து அன்னைக்கு ரொம்ப நல்லா சொன்னார், நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். நான் ஒரு வசதியான குடும்பத்துல பிறந்திருந்தேன். வசதி இல்லாத பல குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைங்க வந்து நான் பார்த்திருக்கேன். வசதியின்மை அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய இதுக்கு வந்து படிப்புக்கு வந்து தடையா இருந்ததில்லை. ஏன்னா இந்த அரசு அதை உறுதி செஞ்சது. அதுதான் முக்கியம். அதுல ஒருத்தர் வந்து வரிசையா சொல்லிட்டே போலாம். டெப்டி ஜெனரல் மேனேஜர் வந்து ரிட்டையர் ஆனார். என்னுடைய நண்பர் ஒருத்தர், என் கூட படிச்சவர், ரொம்ப சாதாரணமான குடும்பத்திலிருந்து வந்தவர். அவருக்கு வந்து அந்த வாய்ப்பு இல்லாம இருந்தா என்னவாயிருக்கும்?
ஏதாவது ஒரு இடத்துல வந்து மளிகை கடையில இருந்து பொட்டலம் கட்டிட்டு இருந்திருப்பாரு. எது முக்கியம் வாழ்க்கையில? இந்த வாய்ப்புகள் கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் குடியரசின் அடிப்படை தத்துவம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து நிர்வாகத்துல வந்து கோளாறு இருக்கலாம், நடைமுறைப்படுத்துறதுல கோளாறு இருக்கலாம், தவறு இருக்கலாம், இருக்கு, அதெல்லாம் சரிப்படுத்தணும். ஆனால் அடிப்படை சரியாக இருந்தால் தவறுகள் சரி செய்யப்படும். அடிப்படை தவறாக இருந்தால் தவறுகள் நிலைநிறுத்தப்படும். இதுதான் வித்தியாசம்.
நன்றி சார். தெளிவா சொல்லியிருக்கிறீங்க. மாணவர்களுக்கு வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டும். கண்டிப்பாக மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை நிரூபிப்பார்கள். அதற்கான களம் இங்கே இருக்கிறது அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிறோம். நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு.
வணக்கம்மா. வணக்கம்.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Hola! Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.